ஃப்ளாஷ் தேட்டர் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று சுதந்திர தினத்தில் வெளியாகியிருக்கும் அந்த காலத்தில் மிராசுதாரர்களாலும் பிரிட்டிஷாராலும் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு பிரிவை பற்றி சொல்லும் படம் தங்கலான். விக்ரம் தான் தங்கலான். அட்டைக்கத்தி முதல் தன்னுடைய படைப்புகளில் சமூக பிரச்சனைகள் பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வந்த டைரக்டர் பா. ரஞ்சித் இந்த படத்தில் கோலார் தங்கவயல், கோலார் கோல்டு ஃபீல்டு, KGF எப்படிப்பட்டவர்களின் தியாகங்களால் உருவானது என்பதை கொஞ்சம் கற்பனை கலந்து சொல்லியிருக்கிறார். ஒடுக்கப்பட்டவர்கள் ஒரு ஒதுக்குப்புறத்தில் தாங்கள் ஒரு குழுவாக வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு மிராசுதாரர் அவர்களை அடிமையாக நடத்தி வேலை வாங்கி வருகிறார். அவர்களை அழைத்து கொண்டு சற்று தூரத்தில் இருக்கும் தங்கம் கிடைக்கும் இடத்தில் அவர்களை வைத்து வேலை வாங்க ஆங்கிலேயன் முடிவு செய்து அவர்களை ஈடுபடுத்துகிறான். அதில் அவர்கள் எவ்வாறு ஈடுபட்டார்கள்? முந்தைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திய வரலாற்றை பார்க்கும்போது சூனியக்காரி என்று அழைக்கப்படும் மாளவிகா மோகனன் அபூர்வ சக்தி போல் அவர்களை மாயமாக தோன்றி போரிட்டு எதிர்க்கிறார். அவர் உண்மையிலேயே யார், ஏன் அவ்வாறு செய்கிறார் என்பதெல்லாம் மீதி கதை. நான்கைந்து குழந்தைகளின் அப்பாவாக விக்ரம், அம்மாவாக பார்வதி மற்றும் அந்த குழு மக்களாக நடித்தவர்கள் பிரமாதப்படுத்தியிருக்கிறார்கள் தங்கள் நடிப்பில். மாயாஜால முன் ஜென்மம் என்றெல்லாம் வருவது தங்கலானின் நெருடல். இசையும் ஒளிப்பதிவும் ஆர்ட் டைரக்ஷனும் தான் காட்சிகளின் வறட்சித்தனத்தை போக்கி நம்மை ரசிக்க வைக்கிறது. GV Prakash படம் முழுக்க கேப்பே இல்லாமல் காட்சிகளுக்கு பிரமிப்பூட்டும் விதமாக ரீ ரெக்கார்டிங் வாசித்து அசத்தி விட்டார். விக்ரமின் உழைப்பு வீண் போகாது என்பது நமது கணிப்பு. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் சித்தர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.